அதிகாரம் இருக்குது. ரோடு போறது அவரு, நீ போய் மைக் பிடிச்சி நான் தான் சொல்லி போட்டான்ற, அது என்ன நியாயம்?
திருப்பி பேசுறாங்க, நாங்க அடிக்கிறோம்.
அது
நல்லது செஞ்சாலே எல்லாம் கெட்ட பேரா தான் நினைக்கிறாங்க.
திருபுவனை தொகுதியில என்ன குறை? கரண்ட் லைன் அடிச்சு கரண்ட் கொடுக்குறாரு.
மீண்டும் மீண்டும் இது மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னா நாங்களும் பிரச்சனை பண்ணுவோம்.
இதோட இதனோட விளைவு வந்து அதிகமா இருக்கும்.
நாங்க வந்து இதே மாதிரி திரும்பி பண்ணுவோம். இது வந்து கம்மி. இதோட வந்து பாத்தீங்கன்னா நாங்க இன்னும் வந்து தேசிய மக்கள் மன்றம் மூலியமா இன்னும் ஹெவியா பண்ணுவோம்.
நாங்களும் வந்து ஓய மாட்டோம். ஏன்னா நாங்க உண்மையை பேசுறோம். கருத்தை பரப்பணும். நீங்க
இது மேல் பொய்யான கருத்து சொல்றவங்களுக்கு இது வந்து ஃபர்ஸ்ட். இதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா நாங்க ஜேசிஎம் மூலியமா இன்னும் அதிகமா நான் பண்ணுவோம். பிட்டு நோட்டீஸ் போடுறாங்க. பிட்டு நோட்டீஸை பார்த்து நாங்க போய் ஆதரவாளர்கள் நாங்க கொடுக்குறோம். ஸ்டேஷன்ல கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். அதை பத்தி அந்த அந்த குற்றவாளியை வந்து பிடிக்கவே இல்லை.
திருபுவனை தொகுதியிலேயே
இருக்கிறாங்க, சிஎம் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க, மோடி இருக்கிறாங்க. மோடி எல்லாமே பிடிங்க. மேல கை வைக்காதீங்க.
நாங்க கூட்டம்
நாங்க கூட்டம் வரோம் சார். நீ கை வைக்காதீங்க, நாங்க கூட்டம் வரோம். சட்டமன்ற உறுப்பினரை நீங்க யாரும் கை வைக்காதீங்க. சட்டமன்ற உறுப்பினரை நீ கை வைக்கக்கூடாது. சட்டமன்ற உறுப்பினரை நீங்க யாரும் கை வைக்காதீங்க, நாங்க கூட்டம் வரோம். ஆதரவாளர்
போராடுவோம், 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 போராடுவோம். சட்டமன்ற உறுப்பினர் மேல அவதூறு பேசி பேசுற போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம். தேசியம், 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 தேசியம்,
தேசிய மக்கள் மன்றம்,
தேசியம், மக்கள் மன்றம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
தேசிய மக்கள் மன்றம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
அவங்க யார் நிக்கிறாங்க, போயிடுங்க, அவங்க வீட்டுக்கு போங்க. ஆனா தேவையில்லாம நிக்காம.
மக்கள் மன்றம், மக்கள் மன்றம், தேசிய மக்கள் மன்றம்.
இன்றைய தினம் மார்க்சிஸ்டா கம்யூனிஸ்ட் கட்சியை கண்டித்து எனக்கு எதிர்ப்பாக ஒரு போஸ்டர் ஓட்டப்பட்டிருந்தது. அதை கண்டித்து இன்றைக்கு செல்லிப்பட்டு பகுதியிலே ஒரு போராட்டத்துடன் கூடிய சாலை மறியலை நடத்தினோம். JCM மன்றத்தின் சார்பாக அனைத்து நிர்வாகிகளும் தலைவர்களும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டார்கள். பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். என்னுடைய ஆதரவாளர்களும் கலந்து கொண்டார்கள். அங்கே மறியல் செய்யப்பட்டு அதன் பிறகு கைது செய்யப்பட்டு இன்றைக்கு காவல் நிலையத்தின் மூலமாக விடுவி விடுவிக்கப்பட்டிருக்கின்றோம். ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை அவதூறு பரப்பு வகை வகையிலே செய்துவிட்டு அரசியல் லாபத்துக்காக இந்த மாதிரி செய்வதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதை தொடர்ந்து செய்தால் இனி வரும் காலங்களில் JCM மக்கள் மன்றம் பொறுத்திருக்காது. வேறு விதமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாலை மறியல் பண்ணிய பிறகு காவல்துறையானது அரசு செய்யப்பட்டு அதை கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்தை கொண்டு வந்து பின்பு விடுதலை செய்ய செய்திருக்கின்றார்.